Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரம்லான் இஃப்தார் ஸ்பெஷல் நோன்பு கஞ்சி செய்கிறத பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக நீங்கள் பள்ளிவாசலை வாங்கி குடிச்சிருப்பீங்க. இனிமேல் நம்ம ஈஸியாக வீட்டில் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் பச்சரிசி இல்லை நொய் அரிசி 200 கிராம் எடுத்துக்கோங்க, அதாவது 1 கப். பாசிப்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியும் பருப்பையும் கழுவி வச்சுக்கோங்க. அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கர் எடுத்துருக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் 100 ml எண்ணெய், நெய் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை லைட்டாக வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது 1.5 டீஸ்பூன், 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் லைட்டாக வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் 4, ஒரு பெரிய கேரட் கட் பண்ணது ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வைத்த பட்டாணி 50 கிராம், புதினா இலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்களையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 7 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா கொதி வரும்போது ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. கிளறு கிளறிட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி 5 விசில் வைங்க. 5 விசில் வந்ததுக்கு பிறகு ப்ரெஷர் குக்கரை திறங்க. திறந்துட்டு கஞ்சியை ஒரு பேனுக்கு மாற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கஞ்சியில் உப்பு குறைவாக இருந்தால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் கஞ்சி கொதித்த பிறகு நல்லா திக்கான தேங்காய் பால் 200 ml add பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை ஒரு கை கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. பள்ளிவாசலில் தான் இந்த முருங்கைக்கீரை தான் போடுவாங்க, அதனால தான் பள்ளிவாசலில் கஞ்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அந்த சூட்லேயே வந்து கீரை வெந்துடும். உங்களுக்கு கஞ்சி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
ரமலான் இஃப்தார் ஸ்பெஷல் நோன்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க ஒரு பவுலில் சர்வ் பண்ணலாம். இந்த நோம்புக்கு இந்த நோம்பு கஞ்சியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த இஃப்தார் ரெசிபியோடு உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.